சில தனியார்கள் அங்கங்கே ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த மாநகராட்சி அந்த பூங்காவை எடுத்து மிக சிறப்பு அந்த அதான் இல்லைண்ணா அதே அமைச்சர் இல்லை வரலட்சுமி அம்மா
மாண்புமிகு உறுப்பினர், கழிவு நீர் அதை பற்றிய கேள்வி மூல கேள்விக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு தெரியல.
தயவு செய்து மாநகராட்சி எடுத்து அழகுபடி, அதாவது ஒரு பூங்காவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்தால் போதும்.
நான் நேராக பேசிக்கிறேன் உங்கள்கிட்ட.
மாண்புமிகு உறுப்பினர் அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே வணக்கம். நம்முடைய சே சேலம் மாநகரை பொறுத்தவரையில் புதிதாக இந்த லே அவுட்டு போடுறாங்க. போட்ட இடத்துல பூங்காக்குன்னு இடத்த ஒதுக்கி விடுறாங்க. அந்த இடங்கள்ல சில தனியார்கள் அங்கங்கே ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த மாநகராட்சி அந்த பூங்காவை எடுத்து மிக சிறப்பு அந்த அதான் இல்லைண்ணா அதே அமைச்சர் இல்லை வரலட்சுமி அம்மா
மாண்புமிகு உறுப்பினர், கழிவு நீர் அதை பற்றிய கேள்வி மூல கேள்விக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு தெரியல. கேளுங்க சுருக்கமா.
பேரவைத் தலைவர்களே, மூல கேள்விக்கு இல்லைன்னா கூட அமைச்சர் சரி, அதான் அந்த பூங்காக்களை தயவு செய்து மாநகராட்சி எடுத்து அழகுபடி, அதாவது ஒரு பூங்காவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்தால் போதும்.
இல்ல சுருக்கமா.
ஒரு எங்கள் சேலம் மாநகராட்சினா ஒரு நூற்றம்பது இரநூறு பூங்கா இருக்கும். தயவு செய்து அதற்கான ஒரு முயற்சி அமைச்சர் எடுப்பாரா என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, பொதுவாக ஓஎஸ்ஆர் லேண்டு நம்ம நம்ம பிளாட் போடும்போது அது வந்து மகரா நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட இடத்திலே தனியார்கள் ஆக்கிரமிப்பு என்று சொன்னால், குறிப்பிட்டு சொன்னால் அதை எடுத்து மாநகராட்சிக்கு சொந்தமாக உறுதியாக கொண்டு வந்து விடலாம். யார் எப்பேற்பட்ட தனியார் வைத்திருந்தாலும் அதை எடுத்து மாநகராட்சி கொண்டு வந்து விடலாம். புதிய பூங்காக்கள் பொறுத்தளவு தேவைக்கேற்ப சேலத்திலே நாம் நிச்சயமாக செய்யலாம். எனவே நான் நேராக பேசிக்கிறேன் உங்கள்கிட்ட.